சகோதரவங்க என்ன கேட்குறாங்கன்னா பெண்கள் வந்து முகத்தை மூடிக்கொண்டு செல்கிறார்கள்ல செல்கிறார்கள் இதுக்கு குரான ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க முதல்ல முகத்தை மூடுறது சம்பந்தமா மார்க்கத்துடைய சட்டம் என்னென்னா முகத்தை மூடுவதும் மூடாமல் இருப்பதும் ஒரு பெண்ணுடைய உரிமை ஒரு பெண் முகத்தை மூடிட்டு போனாங்கன்னா அது தப்புன்னு சொல்ல முடியாது அது அவங்களுடைய அனுமதி அல்லாவின் தூதர் அனுமதிச்சிருக்கிறாங்க ஒரு பெண் முகத்தை மூடல மற்ற பகுதியெல்லாம் மூடி இருக்கிறாங்க முகத்தை திறந்துக்கிட்டு போறாங்க இது தப்பா தப்பு கிடையாது முகத்தை திறக்கலாம் மூடு நாளும் தப்பு கிடையாது ரெண்டுக்கும் அனுமதி இருக்கு இது மாதிரி உள்ள ஒரு விஷயம்தான் இப்போ முகத்தை திறக்கலாம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அதிசயில் நிறைய இருக்குது ரசூசல்லாஸ் அவர்களுக்கு முன்னால் சஹாபிய பெண்கள் முகம் திறந்த நிலையில் வந்திருக்கிறார்கள் அதை நரிசல்லாஸ் அவர்கள் பெருநாள் தினத்தில எல்லாம் ஒரு கருப்பு நிற பெண்மணி எந்திரிச்சு கேள்வி கேட்டார் அப்படின்னு அதிகல வருது கருப்பு நிற பெண்மணின்னு சொல்றதா இருந்தால் முகம் தந்து சொல்ல முடியும் சஃபுல்ல சப்தின் கண்ணங்கள் கருத்த பெண்மணி அது முகத்தில் உள்ள ஒரு பொருளை சொல்லி உறுப்பை சொல்லி கண்ணங்கள் கருத்த பெண்மணி அப்போ கண்ணம் தெரியக்கூடிய வகையில தான் பெருநாளைக்கு பெண்கள் வந்திருக்கிறார்கள் முகம் திறந்திருக்கிறது இந்த மாதிரி நபி மொழிகளில் பெண்கள் முகத்தை திறக்கலாங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது முகத்தை மூடுறது தப்பா இப்ப கேள்வி அதுதான் ஏன்னா இதுல பிரச்சனை வராது இப்போ பெண்கள் முகத்தை திறக்கலாமா ஏன்னா அதை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க முகத்தை திறக்கிறது தப்புல அது நபி மொழிகளில் ஆதாரம் இருக்குன்னு சொல்லி நமக்கு முன்னாடி வாழ்ந்த இமாம் இமாம்சா அல்பானி அவங்களும் சொல்லி இப்போ முகத்தை மூடுறது தப்பா இன்னைக்கு ஒரு சாரார் ஒரு கூட்டம் பெண்கள் முகத்தை மூடுவது ஹராம் என்று சொல்கிறது ஹராம் ஹராம் பெண்கள் முகத்தை மூடுவது அது தப்பு அப்படின்னு சொல்லுது அப்படின்னா முகத்தை மூடுறது ஹராம்னு தான் ஒரு ஹதீச காட்டு ஒரு குரான செலுத்த காட்டு குரான் இல்லை ஹதீசமே இல்லை இச்சை அவங்களுக்கு பார்க்குறாங்க ஆம்படைய கூட்டத்தில் திடீர்னு ஒரு சில எல்லாம் இதை பார்க்குறது அப்ப நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க சில பொம்பளைய தப்பு செய்யும் போது என்ன செய்யறாங்க பரதாபி போட்டுக்கிட்டு அதை ஒரு முகமூடி முடி மாதிரி போட்டுக்கிட்டு தப்பு செய்றாங்க அப்போ பார்க்கறது இப்படி இருந்தால் வந்து சரி வராது அப்ப என்ன சொல்லணும் முகத்தை மூட்டுறதை ஹராமாக்கணும் அப்பதான் இந்த பித்துனாக்கள் ஒழியும் பித்துனாக்களை ஒழிக்கணுங்கிறதுக்காக நபிசல்லா சவங்க சொன்ன ஒரு அனுமதி மறுக்க முடியுமா நம்ம மார்க்கத்துல என்ன இருக்கோ அதுதான் நம்ம சொல்லணும் பித்துனாக்களை ஒழிக்கிறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு ஆளால் ஹராம்லாம் சொல்லக்கூட அனுமதி இல்லை ஜிங்கள் பேர் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கு இருக்குதுல்ல நான் ஜின்னை எழு ஓட்டுவேன் ஜின்னை விரட்டுவேன் ஜின்னை வசப்படுத்துறேன் நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு தெரியுறாங்க அதனால ஜின்களே இல்லைன்னு சொல்ல முடியுமா இது எப்படி இருக்கு தெரியுமா இந்த நாத்திகர்கள் என்ன கடவுளின் மேல நிறைய மூட நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க கடவுளே இல்லைன்னா சொன்னான்ல அந்த சிந்தனை கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது அந்த சிந்தனை என்ன சிந்தனை ஒரு மூட நம்பிக்கையை ஒழிக்கணும்னா இதை ஒழிச்சாதான் தெரிய வரும் கடவுள் பேராக நடக்கக்கூடிய மூட நம்பிக்கையை ஒழிக்கணும் கடவுளையே ஒழிக்கணும் ஜிங்கல் பேராக மூட நம்பிக்கை ஒழிக்கணும் இப்படிப்பட்ட சிந்தனையில வந்ததுதான் இந்த முகத்தை மூடிக்கணும் செய்றான்ல அதை ஒழிக்கணும்னா முகத்தை மூடுறதே ஹராமும் சொல்லணும் இந்த சிந்தனையில உருவான சட்டம் தான் இது இதுக்கு குரான ஆதாரம் இல்லை ஹதீஸில் அனுமதி இருக்கு முகத்தை மூடலாங்கிறதுக்கு அனுமதி என்னன்னா ஒரு புகாரில் உள்ள ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்றேன் ஏன்னா இது வந்து ஒரு புது கருத்து இஸ்லாமிய வரலாறு தோண்டிய பிதாயத்து சொல்றோம்ல இந்த பிதாயத்துல இது ஒரு பிதா எது முகத்தை மூடுறது ஹராம்னு சொல்லக்கூடிய பிதா ஏன்னா இது முன்னாடி யாராவது கருத்து சொன்னாங்களா முகத்தை மூடுறது ஹராம்னு சொல்லி யாருமே சொல்லல முகத்தை கண்டிப்பா மூடணுமா மூடக்கூடாதா இதுல கருத்து வேறுபாடு இருக்கு முகத்தை மூடுறது கண்டிப்பா அனுமதியா இதுல கருத்து வேறுபாடு இருக்கு முகத்தை மூடுறது ஹராம்ங்கிறது யாருமே கருத்து சொல்லலை அப்படி சொன்னது இந்த நூற்றாண்டில் இந்த வந்த ஆளாக தான் இருப்பார் இது பிதாக அப்ப இது நபி மொழிக்கு மாற்றம் ஏன்னா புகாரில் ஒரு அதிஸ் வருது நபிசல்லா சொன்ன சொல்றாங்க இஹ்ராம் அணிந்தவர் இஹ்ராம் அணிந்தவர் காலுரை அணிய வேண்டாம் இஹ்ராம் அணிந்தவர் தலைப்பாக அணிய வேண்டாம் இஹ்ராம் அணிந்தவர் தொப்பி அணிய வேண்டாம் இஹ்ராம் அணிந்தவர் கலர்ச்சாயம் பூசப்பட்ட ஆடைகளை அணிய வேண்டாம் இஹ்ராம் அணிந்தவர் நறுமணம் பூசப்பட்ட ஆடைகளை அணிய வேண்டாம் இப்படிலாம் வருது இதெல்லாம் நீங்க கேட்கும்போது உங்களுக்கு அதுல இருந்து ஒரு செய்தி வழங்கு இஹராம் அணிந்தவர் உடுத்த வேண்டாம் தைக்கப்பட்ட ஆடையை உடுத்த வேண்டாம்னா என்ன அர்த்தம் இஹ்ராமில் இல்லாதவர் தைக்கப்பட்ட ஆடையை ஃபேண்ட உடுத்தலாமா உடுத்தக்கூடாது கொடுத்தலாம் கொடுத்தாமே இருக்கலாம் இஹ்ராம் அணிந்தவர் நறுமணம் பூசின ஆடையை கொடுத்தக்கூடாதுன்னா இஹ்ராம் அணியாதவர் நறுமணம் பூசலாமா பூசக்கூடாதா பூசலாம் பூசாமே இருக்கலாம் அவங்க விருப்பம் செஞ்சா தப்பு கிடையாது இதுதானே இதில் தான் நபியூர்கள் சொல்கிறாங்க இஹ்ரா மணிந்த பெண் காலுரை அணிய வேண்டாம் முகத்திரை அணிய வேண்டாம் இஹ்ரா மணிந்த பெண் முகத்திரை அணிய வேண்டாம் இஹ்ராம் அணிந்த பெண் அணியக்கூடாது முகத்திரை அப்படின்னா இஹ்ராம் அணியாத பெண்கள் முகத்திரை அணியலாம் அணியனும் கிடையாது என்னது அணியலாம் ஒரு ஆள் இப்போ முகத்திரை போடணும் ஒரு பெண் வருங்க போட்டுக்கிடலாம் இஹ்ராமில் போட்டாரு இஹ்ராம் இல்லாத நிலையில் என்ன செய்யும் விருப்பமாக போட்டுக்கணும் அதிசல அனுமதி இருக்க முகத்திர நிலையத்துக்கு எங்க முகத்திரை அணியது ஹராமன் நபி எப்படி சொல்லியிருப்பாங்க எப்பயுமே இஹ்ரா மனிதவர் சாலையை குடிக்கிறார் இப்படி சொல்லுவாங்களா நபி சாலையை குடிக்கிறது எப்பயுமே ஆராமப்பா இஹ்ரா மனிதவர் விபச்சாரம் செய்ய வேண்டாம் எப்படி நபி சொல்லுவாங்க எப்பயுமே செய்யக்கூடிய சில காரியங்களை இஹ்ராம செய்யக்கூடாது எப்ப பெண்கள் முகத்தில் காலூர் போடுவாங்க அதை நீ இஹ்ராம போடாது நீ தலப்பா கட்டிக்கிறவ அது மற்ற இடத்துல போட்டுக்கோ பிரச்சனை இல்லை இஹ்ராம தலப்பா கட்டாது ஃபேண்ட் மற்ற இடத்துல போடு இஹ்ராம ஃபேண்ட் போடாது தைக்கப்பட்ட அறையை கொடுத்தாது பெண்கள் முகத்திர மற்ற நேரத்தில் நீங்கள் விரும்புனா மூடிக்கோங்க ஆனால் இஹ்ராம நீங்கள் முகத்திரை அணியக்கூடாது என்று நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு ஹதீஸ் மேலே உள்ள ஈமான என்ன செய்வாங்க பயப்படுவாங்க ஆஹா நம்ம முகத்திர அணியிறவங்களை போய்கிட்டு ஹராமி ஹராமியாக தானே ஆக்குறாங்க ஒரு சுண்ணத்தில் உள்ள அனுமதியை ஒரு ஒரு பெண் செய்கிறாள் முகத்தை மூடாமல் போனாங்கன்னா அவங்க அனுமதி ஒரு பெண் தன்னுடைய ரசூல்லா கொடுத்த அனுமதியை ஃபாலோ பண்ணுறாங்க முகத்தை மூடுறாங்க அது எதுக்கு நீ குறை சொல்கிற அவங்கள வழிகேடு எந்த அளவுக்கு ஒரு ஆள் பேசுகிறார் இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு தாயியா என்னது பெண்களை நீங்கள் முகத்தில் அணிந்தால் நரகத்துக்கு போயிடுவீங்க எப்படி முகத்தை மூணுனா நீங்கள் நரகத்துக்கு போயிடுவீங்க எப்படின்னு பேசுகிற அப்படின்னு என் ரசுல்லாவில் நீ நரகத்துக்கு போவங்கிற நீ ரசுல்லாவை பார்த்து பேசுகிற நீ இப்பெல்லாம் யார் பேசுனா மதுபாத்தியம் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படி தானே தான் அவங்களுக்கு எதிராக ஏ ரசுல்லா ஹதீஸுப்பா ஹதீஸுக்கு மாத்தமா பேசாதன்னு சொல்லி சொல்லி மக்களை அதிசி பக்கம் அழுத்தம் இன்னைக்கு அது மாதிரி மதுவைப்பா போச்சு ஹதீசு இருக்குன்னா ஏத்துக்கு போக வேண்டும் தானே மனசு மனு வர என்ன இதுதான் அந்த நாத்திகளில் இது அதை ஒழிக்கணும் அதுக்கு என்ன செய்ய ஹதிசை ஒழிக்கணும் அதை ஒழிக்கணும் அதுக்கு என்ன செய்ய ஹதீஸில் உள்ள அனுமதியை ஹராமாக்கி உற்றணும் இது ஆபத்தான வழி இதுக்கு போகக்கூடாது மார்க்கத்தில் இருக்கிறத சொல்லு உள்ளதை சொல்லு சொல்லிட்டு விதேதங்களை எப்படி ஒழிக்கணுமோ அந்த வழிமுறையை கையாளி